கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பரலோகத்தின் ராஜாவாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களை வாழ்த்தி இந்த காலை பொழுதில் உங்களை வரவேற்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். பிரியமானவர்களே, இந்த நாளில் கூட பரலோக ராஜ்யத்தை பற்றி ஒரு சில காரியத்தை தியானிப்போம். பரலோக ராஜ்யம்னா என்னங்க? பரலோக ராஜ்யம், இந்த பூலோக ராஜ்யம், இதற்கு என்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போனால், பரலோக ராஜ்யம் தேவனுடைய ராஜ்யம், அது ஒரு வித்தியாசமானது. இப்போ இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு உவமையை கற்பிக்கிறார். மத்தேயு 13வது அதிகாரத்திலிருந்து 44வது வசனத்தில் சொல்கிறாரு, அன்றியும் பரலோக ராஜ்யம் நிலத்தில் புதைந்திருக்கிற பொக்கிஷத்துக்கு ஒப்பாயிருக்கிறது. அதை ஒரு மனுஷன் கண்டு மறைத்து அதை பற்றிய சந்தோஷத்தினாலே போய் தனக்கு உண்டான எல்லாவற்றையும் விற்று அந்த நிலத்தை கொள்ளுகிறான். பிரியமானவர்களே, பரலோக ராஜ்யம் என்பது நிலத்தில் புதைத்திருக்கிற பொக்கிஷத்துக்கு ஒப்பாயிருக்கிறதா. அதாவது தேவன் மனிதனை உண்டாக்கும் போதே மனிதனுடைய இருதயத்துக்குள்ள தேவனை பற்றிய அறிவு, தேவனை பற்றிய ஞானம் நம்முடைய இருதயத்துக்குள்ளே அவர் ஒளித்து வைத்திருக்கிறார், மறைச்சி வச்சிருக்கிறார். நம்முடைய ஆத்மாக்குள்ளே தேவனை அறிகிற அறிவு மறைந்து இருக்கிறது. அப்போ நமக்கு கொடுத்துருக்கிற வேலை என்னன்னா, தேவன் இந்த மனிதன் தம்மை எப்படியாகிலும் கண்டுபிடித்து நம்மிடத்தில் வரணும், தடவியாகிலும் கண்டுபிடிக்க கடவன் அப்படின்னு சொல்லி வார்த்தை சொல்லுகிறது. எனவே பிரியமானவர்களே, தேவன் நமக்குள்ளாக வைத்திருக்கிற, நம்முடைய இருதயத்துக்குள்ளே வைத்திருக்கிற ஒரு பொக்கிஷந்தான் தேவனுடைய ராஜ்யம். அந்த ராஜ்யத்தை நாம் கண்டுபிடிக்கணும். அதுதான் சொல்கிறார் பாருங்களேன், மனுஷன் அதை கண்டு. அப்போ எவன் ஒருத்தன் தன்னுடைய இருதயத்துக்குள்ளே தேவனுடைய ராஜ்யத்தை கண்டு கொள்ளுகிறானோ, தன்னுடைய மாமிச கண்களில் தேவனுடைய ராஜ்யம் தெரியாது. எவ்வளோதான் கடவுளை பற்றி நம்ம கேட்டாலும் கொண்டாலும் எது செய்தாலும் தன்னுடைய இருதயத்துக்குள்ளே தேவனுடைய ராஜ்யத்தை நம்ம அறிந்து கொள்ளணும். அவருடைய உணர்வோடு நம்முடைய உணர்வு, அவருடைய சிந்தை நமக்குள்ளே வர வேண்டும். அவர் என்னென்னலாம் நினைக்கிறாரோ அதெல்லாம் நமக்குள்ளே வருது அப்படின்னாலே நம்ம தேவனுடைய ராஜ்யத்தை கண்டு கொண்டவர்களாக இருக்கிறோம். அவருடைய உணர்வுகளை நம்ம புரிந்து கொள்ளுகிறவர்களாக இருக்கிறோம். அப்போ அது யார் ஒருத்தன் கண்டுபிடிச்சிட்டானோ அவனுக்குள்ளே இருக்கிற சந்தோஷம் அளவிடப்பட முடியாதது. எனவே பிரியமானவர்களே, அதை கண்டு கொண்ட மனிதன் என்ன செய்கிறான்னா, அதை மறைத்து, நெக்ஸ்ட்டு சொல்லுது பாருங்கள், மறைத்து. மறைத்துன்னா என்ன அர்த்தம்னா பாதுகாத்து கொள்வான். இன்றைக்கி ரட்சிப்பு பெற்றுட்டீங்களா என்ன சில பேர் கிண்டலும் கேலியும் பண்ணுறாங்க. ஒரு மனிதனுக்குள்ளே பாவம் வரும்போது அந்த பாவம் அவனை வாட்டி வதைக்குது, அவனுடைய மனசாட்சி அதற்காக பாடுபடுது அப்படின்னாலே அவனுக்குள்ளே தேவனுடைய ராஜ்யம் இருக்குதுன்னு அர்த்தம். அதை அவன் கண்டு கொண்டான்னு அர்த்தம். அந்த கண்டு கொண்ட ராஜ்யத்தை அவன் மறைத்து வைக்க வேண்டும். மறைத்து வைக்க வேண்டும் அப்படின்னா வேலி அடைத்து பாதுகாக்க வேண்டும். வேலின்னா எப்படிங்க வேலி அடைக்கிறது அப்படின்னா, அதுக்கு தான் தேவனுடைய பிரசன்னம், தேவனுடைய பரிசுத்தானுடைய முத்திரை. ஆதியிலே ஆதாம் ஏவாளுக்கோடு இருந்த அந்த பிரசன்னம் அவங்கள விட்டு விலகி போயிட்டு, எப்பன்னா அவர்கள் பாவம் செய்யும்போது. அப்போ பாவம் செய்கிற மனுஷனுக்குள்ளே இருக்கிற அந்த தேவனுடைய பிரசன்னம் விலகி போகும். எனவே பிரியமானவர்களே, பரிசுத்த ஆவியினுடைய உதவியோடு தேவனுடைய ராஜ்யத்தை நாம் கண்டு கொண்ட அந்த ராஜ்யத்தை, நாம் பெற்ற அந்த ரட்சிப்பை பாதுகாத்து கொள்ள வேண்டும். அதற்கு தேவையான பலன் தேவனே தருவார். அப்போ தேவனே தருவார்னா நம்ம சும்மா இருக்கலாமா? இருக்கக்கூடாது. அவருடைய வார்த்தைகளை ஆராய்ந்து, அவருடைய வார்த்தைகளை கண்டுபிடித்து, அதற்காக தம்மை ஒப்பு கொடுத்து ஒவ்வொரு நாளும் அவருடைய வசனத்தில் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான்னு சொல்கிறார் இல்லையா? அப்போ அந்த வார்த்தைகளில் நம்ம பிரியமாக இருந்து ஒவ்வொரு நாளும் தேடும்போது நாம் கண்டு கொண்ட அந்த ரட்சிப்பை மறைத்து வைக்கிறவர்களாக இருக்கிறோம், பாதுகாக்கிறவர்களாக இருக்கிறோம். அடுத்து சொல்லுது பாருங்க, அதை பற்றிய சந்தோஷத்தினாலே போய். ஒருத்தன் அதை தேவனுடைய அந்த பிரசன்னத்தை அனுபவிச்சிட்டான்னா அதை விட மேலான ஒரு சந்தோஷம் இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. அந்த சந்தோஷத்தை அந்த அடைஞ்சிட்ட பிற்பாடு அவன் தன்னுடைய மரணத்தையே துச்சமாக நினைப்பான். உலக பிரகாரமான மரணம் வரும்போது கூட அது அவனுக்கு என்ன இருக்கும், கால் தூசுக்கு சமமாக இருக்கும். அதனால தான் நம்முடைய அப்போஸ்தலர்கள் இவங்கெல்லாம் மரணத்தை சந்திக்கும்போது தைரியத்தோடு சந்திச்சாங்க. ஏசப்பா கெத்செமனே தோட்டத்திலிருந்து அவர் தேடி வருகிறவர்கிட்ட முன்னாடி போய் நிற்கிறார், மரணத்துக்கு எதிர்கொண்டு போகிறார். யாரப்பா தேடுறீங்க? நசரேயனாகிய இயேசு, நான் தான், பிடிச்சிக்கோ. அந்த அந்த ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஏன்? அவர் தேவனுடைய சந்தோஷத்துக்குள்ளே இருக்கிறார். அவருடைய தேவனுடைய ராஜ்யம் அவருக்குள்ளே இருக்குது. எனவே பிரியமானவர்களே, அந்த சந்தோஷம் நமக்குள்ளே வரும்போது இந்த உலகம் நமக்கு குப்பையும் கூளமுமாக தெரியும். அந்த குப்பையும் கூலத்தையும் வெறுத்து தேவனுடைய ராஜ்யத்தை நம்ம சுதந்திரத்துக்குள்ள நம்ம தைரியத்தோடு நம்ம புறப்படுவோம். அதுதான் சொல்கிறார் பாருங்களேன். நெக்ஸ்ட்டு, போய் தனக்குண்டான எல்லாவற்றையும் விற்று அப்படின்னு சொல்லுது அந்த வசனம். அப்போ தனக்கு உண்டான எல்லாவற்றையும் விற்று அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இயற்கையிலே இந்த உலகத்துக்கு ஏற்ற ஒரு ஒத்த வேஷம் தரித்து நம்ம நடந்திருப்போம் இல்லையா? இந்த உலக பிரகாரமான காரியத்துக்காக நம்முடைய சரீரத்திலே இருக்கிற சுபாவங்கள் இருக்குது. இச்சைகள், அசுத்தங்கள், மேட்டிமைகள், பெருமைகள், இந்த மாதிரியான தவறான பாவ பழக்க வழக்கங்கள் எல்லாமே நம்முடைய சரீரத்தோடு கலந்து இருக்குது இல்லையா? நம்முடைய மாமிச இந்த மண்ணோடு கலந்துருக்குது இல்லையா? அதையெல்லாம் விற்று போட்டுடணும். விற்று போட்டுட்டுன்னா என்ன அர்த்தம்னா, நம்முடைய சரீரத்திலிருந்து அதை களைந்து போட வேண்டும். தேவனுடைய விலையேற பெற்ற அந்த இரத்தத்தின் மூலமாக இந்த சரீரத்தில் இருக்கிற பாவ கறைகளை அகற்றி போட்டுவிட்டு நம்ம என்ன பண்ணணுமா, அந்த சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரத்து கொள்ளணும். அதுக்கு தான் சொல்கிறார் பாரு, அந்த தனக்கு உண்டான எல்லாவற்றையும் விற்று அந்த நிலத்தை சுதந்திரத்து கொள்வான். அந்த நிலம், ஏன்னா அந்த நிலத்துக்குள்ளே தான் என்ன இருக்குது, பொக்கிஷம் இருக்குது. அந்த பொக்கிஷத்தை சுதந்திரத்து கொள்ளணும். அதுக்காக வேண்டி என்ன பண்ணுறான், தனக்கு உண்டான எல்லாவற்றையும் விற்கணும். அந்த விற்கிற சுபாவம் தான் பிசாசுக்குரிய சுபாவங்களை எல்லாம் விற்று தேவனுக்குரிய அந்த ராஜ்யத்தை நாம் சுதந்திரத்து கொள்ள நம்மை நாமே தேவன்கிட்ட ஒப்பு கொடுக்க வேண்டும். எனவே பிரியமானவர்களே, தேவனுடைய ராஜ்யம் எங்கே இருக்குதுன்னா நமக்குள்ளே தான் இருக்குது. அதை தேடி கண்டுபிடித்து அதற்கு வேலி அடைத்து பாதுகாத்து கொண்டு அதோட நம்மக்கிட்ட இருக்கிற நம்முடைய உலக பிரகாரமான சுபாவங்களை எல்லாம் விற்று தேவனுடைய ராஜ்யத்தை பெற்று நம் நித்திய ஜீவனை சுதந்திரத்துக் கொள்வோம். ஜெபிப்போம். அன்பும் இரக்கமும் கிருபையும் சமாதானம் உள்ள எங்கள் அன்பு தகப்பனே, உம்முடைய ராஜ்யத்தை நாங்கள் சுதந்திரத்து கொள்ள எங்களே நாங்கள் அறிந்து ஆராய உம்முடைய திருவசனத்தை எங்களுக்கு ஆராய்த்து செய்து அதை நாங்கள் கண்டு உணர தேவையான ஞானத்தையும் பலத்தையும் கொடுத்து ஆசீர்வதிங்கப்பா. இந்த நாளில் கூட இதை கேட்கிற பிள்ளைகள், இந்த வசனத்தை கேட்கிற பிள்ளைகளுக்கு நீர் அந்த தேவ ராஜ்யத்தை சுதந்திரத்து கொள்ளக்கூடிய வாய்ப்பையும் ஞானத்தையும் பலத்தையும் கொடுத்து ஆசீர்வதிங்கப்பா. அவர்களும் அவருடைய பிள்ளைகள், பெற்றோர்கள், அவரை ஆளுகை செய்கிற அதிகாரிகள், அவர்கள் ஈடுபடுகிற வேலை அனைத்தையும் ஆசீர்வதிங்கப்பா. அவரோடு கூட சமாதான சந்தோஷம் என்று நிலைத்திருக்க கிருபை செய்யுங்க. இயேசுவின் ஜீவனுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமேன், ஆமேன். பிரைஸ் the நாள். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பரலோகத்தின் ராஜாவாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களை வாழ்த்தி இந்த காலை பொழுதில் உங்களை வரவேற்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். பிரியமானவர்களே, இந்த நாளில் கூட பரலோக ராஜ்யத்தை பற்றி ஒரு சில காரியத்தை தியானிப்போம். பரலோக ராஜ்யம்னா என்னங்க? பரலோக ராஜ்யம், இந்த பூலோக ராஜ்யம், இதற்கு என்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போனால், பரலோக ராஜ்யம் தேவனுடைய ராஜ்யம், அது ஒரு வித்தியாசமானது. இப்போ இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு உவமையை கற்பிக்கிறார். மத்தேயு 13வது அதிகாரத்திலிருந்து 44வது வசனத்தில் சொல்கிறாரு. அன்றியும் பரலோக ராஜ்யம் நிலத்தில் புதைந்திருக்கிற பொக்கிஷத்துக்கு ஒப்பாயிருக்கிறது. அதை ஒரு மனுஷன் கண்டு மறைத்து அதை பற்றிய சந்தோஷத்தினாலே போய் தனக்கு உண்டான எல்லாவற்றையும் விற்று அந்த நிலத்தை கொள்ளுகிறான். பிரியமானவர்களே, பரலோக ராஜ்யம் என்பது நிலத்தில் புதைத்திருக்கிற பொக்கிஷத்துக்கு ஒப்பாயிருக்கிறதா. அதாவது தேவன் மனிதனை உண்டாக்கும் போதே மனிதனுடைய இருதயத்துக்குள்ள தேவனை பற்றிய அறிவு, தேவனை பற்றிய ஞானம் நம்முடைய இருதயத்துக்குள்ளே அவர் ஒளித்து வைத்திருக்கிறார், மறைச்சி வச்சிருக்கிறார். நம்முடைய ஆத்மாக்குள்ளே தேவனை அறிகிற அறிவு மறைந்து இருக்கிறது. அப்போ நமக்கு கொடுத்துருக்கிற வேலை என்னன்னா, தேவன் இந்த மனிதன் தம்மை எப்படியாகிலும் கண்டுபிடித்து நம்மிடத்தில் வரணும், தடவியாகிலும் கண்டுபிடிக்க கடவன் அப்படின்னு சொல்லி வார்த்தை சொல்லுகிறது. எனவே பிரியமானவர்களே, தேவன் நமக்குள்ளாக வைத்திருக்கிற, நம்முடைய இருதயத்துக்குள்ளே வைத்திருக்கிற ஒரு பொக்கிஷந்தான் தேவனுடைய ராஜ்யம். அந்த ராஜ்யத்தை நாம் கண்டுபிடிக்கணும். அதுதான் சொல்கிறார் பாருங்களேன், மனுஷன் அதை கண்டு. அப்போ எவன் ஒருத்தன் தன்னுடைய இருதயத்துக்குள்ளே தேவனுடைய ராஜ்யத்தை கண்டு கொள்ளுகிறானோ, தன்னுடைய மாமிச கண்களில் தேவனுடைய ராஜ்யம் தெரியாது. எவ்வளோதான் வந்துட்டு கடவுளை பற்றி நம்ம கேட்டாலும் கொண்டாலும் எது செய்தாலும் தன்னுடைய இருதயத்துக்குள்ளே தேவனுடைய ராஜ்யத்தை நம்ம அறிந்து கொள்ளணும். அவருடைய உணர்வோடு நம்முடைய உணர்வு, அவருடைய சிந்தை நமக்குள்ளே வர வேண்டும். அவர் என்னென்னலாம் நினைக்கிறாரோ அதெல்லாம் நமக்குள்ளே வருது அப்படின்னாலே நம்ம தேவனுடைய ராஜ்யத்தை கண்டு கொண்டவர்களாக இருக்கிறோம். அவருடைய உணர்வுகளை நம்ம புரிந்து கொள்ளுகிறவர்களாக இருக்கிறோம். அப்போ அது யார் ஒருத்தன் கண்டுபிடிச்சிட்டானோ அவனுக்குள்ளே இருக்கிற சந்தோஷம் அளவிடப்பட முடியாதது.
எனவே பிரியமானவர்களே, அதை கண்டு கொண்ட மனிதன் என்ன செய்கிறான்னா, அதை மறைத்து, நெக்ஸ்ட்டு சொல்லுது பாருங்கள், மறைத்து. மறைத்துன்னா என்ன அர்த்தம்னா பாதுகாத்து கொள்வான். இன்றைக்கி ரட்சிப்பு பெற்றுட்டீங்களா என்ன சில பேர் கிண்டலும் கேலியும் பண்ணுறாங்க. ஒரு மனிதனுக்குள்ளே பாவம் வரும்போது அந்த பாவம் அவனை வாட்டி வதைக்குது, அவனுடைய மனசாட்சி அதற்காக பாடுபடுது அப்படின்னாலே அவனுக்குள்ளே தேவனுடைய ராஜ்யம் இருக்குதுன்னு அர்த்தம். அதை அவன் கண்டு கொண்டான்னு அர்த்தம். அந்த கண்டு கொண்ட ராஜ்யத்தை அவன் மறைத்து வைக்க வேண்டும். மறைத்து வைக்க வேண்டும் அப்படின்னா வேலி அடைத்து பாதுகாக்க வேண்டும். வேலின்னா எப்படிங்க வேலி அடைக்கிறது அப்படின்னா, அதுக்கு தான் தேவனுடைய பிரசன்னம், தேவனுடைய பரிசுத்தாவியுடைய முத்திரை. ஆதியிலே ஆதாம் ஏவாளுக்கோடு இருந்த அந்த பிரசன்னம் அவங்கள விட்டு விலகி போயிட்டு, எப்பன்னா அவர்கள் பாவம் செய்யும்போது. அப்போ பாவம் செய்கிற மனுஷனுக்குள்ளே இருக்கிற அந்த தேவனுடைய பிரசன்னம் விலகி போகும். எனவே பிரியமானவர்களே, பரிசுத்த ஆவியினுடைய உதவியோடு தேவனுடைய ராஜ்யத்தை நாம் கண்டு கொண்ட அந்த ராஜ்யத்தை, நாம் பெற்ற அந்த ரட்சிப்பை பாதுகாத்து கொள்ள வேண்டும். அதற்கு தேவையான பலன் தேவனே தருவார். அப்போ தேவனே தருவார்னா நம்ம சும்மா இருக்கலாமா? இருக்கக்கூடாது. அவருடைய வார்த்தைகளை ஆராய்ந்து, அவருடைய வார்த்தைகளை கண்டுபிடித்து, அதற்காக தம்மை ஒப்பு கொடுத்து ஒவ்வொரு நாளும் அவருடைய வசனத்தில் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான் சொல்கிறார் இல்லையா? அப்போ அந்த வார்த்தைகளில் நம்ம பிரியமாக இருந்து ஒவ்வொரு நாளும் தேடும்போது நாம் கண்டு கொண்ட அந்த ரட்சிப்பை மறைத்து வைக்கிறவர்களாக இருக்கிறோம், பாதுகாக்கிறவர்களாக இருக்கிறோம். அடுத்து சொல்லுது பாருங்க, அதை பற்றிய சந்தோஷத்தினாலே போய். ஒருத்தன் அதை தேவனுடைய அந்த பிரசன்னத்தை அனுபவிச்சிட்டான்னா அதை விட மேலான ஒரு சந்தோஷம் இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. அந்த சந்தோஷத்தை அந்த அடைஞ்சிட்ட பிற்பாடு அவன் தன்னுடைய மரணத்தையே துச்சமாக நினைப்பான். உலக பிரகாரமான மரணம் வரும்போது கூட அது அவனுக்கு என்ன இருக்கும், கால் தூசுக்கு சமமாக இருக்கும். அதனால தான் நம்முடைய அப்போஸ்தலர்கள் இவங்கெல்லாம் மரணத்தை சந்திக்கும்போது தைரியத்தோடு சந்திச்சாங்க. ஏசப்பா கெத்செமனே தோட்டத்திலிருந்து அவர் தேடி வருகிறவர்கிட்ட முன்னாடி போய் நிற்கிறார், மரணத்துக்கு எதிர்கொண்டு போகிறார். யாரப்பா தேடுறீங்க? நசரேயனாகிய இயேசு, நான் தான், பிடிச்சிக்கோ. அந்த ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஏன்? அவர் தேவனுடைய சந்தோஷத்துக்குள்ளே இருக்கிறார். அவருடைய தேவனுடைய ராஜ்யம் அவருக்குள்ளே இருக்குது. எனவே பிரியமானவர்களே, அந்த சந்தோஷம் நமக்குள்ளே வரும்போது இந்த உலகம் நமக்கு குப்பையும் கூளமுமாக தெரியும். அந்த குப்பையும் கூலத்தையும் வெறுத்து தேவனுடைய ராஜ்யத்தை நம்ம சுதந்திரத்துக்குள்ள நம்ம தைரியத்தோடு நம்ம புறப்படுவோம். அதுதான் சொல்கிறார் பாருங்களேன். நெக்ஸ்ட்டு, போய் தனக்குண்டான எல்லாவற்றையும் விற்று அப்படின்னு சொல்லுது அந்த வசனம். அப்போ தனக்கு உண்டான எல்லாவற்றையும் விற்று அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இயற்கையிலே இந்த உலகத்துக்கு ஏற்ற ஒரு ஒத்த வேஷம் தரித்து நம்ம நடந்திருப்போம் இல்லையா? இந்த உலக பிரகாரமான காரியத்துக்காக நம்முடைய சரீரத்திலே இருக்கிற சுபாவங்கள் இருக்குது. இச்சைகள், அசுத்தங்கள், மேட்டிமைகள், பெருமைகள், இந்த மாதிரியான தவறான பாவ பழக்க வழக்கங்கள் எல்லாமே நம்முடைய சரீரத்தோடு கலந்து இருக்குது இல்லையா? நம்முடைய மாமிச இந்த மண்ணோடு கலந்துருக்குது இல்லையா? அதையெல்லாம் விற்று போட்டுடணும். விற்று போட்டுட்டுன்னா என்ன அர்த்தம்னா, நம்முடைய சரீரத்திலிருந்து அதை களைந்து போட வேண்டும். தேவனுடைய விலையேற பெற்ற அந்த இரத்தத்தின் மூலமாக இந்த சரீரத்தில் இருக்கிற பாவ கறைகளை அகற்றி போட்டுவிட்டு நம்ம என்ன பண்ணணுமா, அந்த சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரத்து கொள்ளணும். அதுக்கு தான் சொல்கிறார் பாரு, அந்த தனக்கு உண்டான எல்லாவற்றையும் விற்று அந்த நிலத்தை சுதந்திரத்து கொள்வான். அந்த நிலம், ஏன்னா அந்த நிலத்துக்குள்ளே தான் என்ன இருக்குது, பொக்கிஷம் இருக்குது. அந்த பொக்கிஷத்தை சுதந்திரத்து கொள்ளணும். அதுக்காக வேண்டி என்ன பண்ணுறான், தனக்கு உண்டான எல்லாவற்றையும் விற்கணும். அந்த விற்கிற சுபாவம் தான் பிசாசுக்குரிய சுபாவங்களை எல்லாம் விற்று தேவனுக்குரிய அந்த ராஜ்யத்தை நாம் சுதந்திரத்து கொள்ள நம்மை நாமே தேவன்கிட்ட ஒப்பு கொடுக்க வேண்டும். எனவே பிரியமானவர்களே, தேவனுடைய ராஜ்யம் எங்கே இருக்குதுன்னா நமக்குள்ளே தான் இருக்குது. அதை தேடி கண்டுபிடித்து அதற்கு வேலி அடைத்து பாதுகாத்து கொண்டு அதோட நம்மக்கிட்ட இருக்கிற நம்முடைய உலக பிரகாரமான சுபாவங்களை எல்லாம் விற்று தேவனுடைய ராஜ்யத்தை பெற்று நம் நித்திய ஜீவனை சுதந்திரத்துக் கொள்வோம். ஜெபிப்போம். அன்பும் இரக்கமும் கிருபையும் சமாதானம் உள்ள எங்கள் அன்பு தகப்பனே, உம்முடைய ராஜ்யத்தை நாங்கள் சுதந்திரத்து கொள்ள எங்களே நாங்கள் அறிந்து ஆராய உம்முடைய திருவசனத்தை எங்களுக்கு ஆராய்த்து செய்து அதை நாங்கள் கண்டு உணர தேவையான ஞானத்தையும் பலத்தையும் கொடுத்து ஆசீர்வதிங்கப்பா. இந்த நாளில் கூட இதை கேட்கிற பிள்ளைகள், இந்த வசனத்தை கேட்கிற பிள்ளைகளுக்கு நீர் அந்த தேவ ராஜ்யத்தை சுதந்திரத்து கொள்ளக்கூடிய வாய்ப்பையும் ஞானத்தையும் பலத்தையும் கொடுத்து ஆசீர்வதிங்கப்பா. அவர்களும் அவருடைய பிள்ளைகள், பெற்றோர்கள், அவரை ஆளுகை செய்கிற அதிகாரிகள், அவர்கள் ஈடுபடுகிற வேலை அனைத்தையும் ஆசீர்வதிங்கப்பா. அவரோடு கூட சமாதான சந்தோஷம் என்று நிலைத்திருக்க கிருபை செய்யுங்க. இயேசுவின் ஜீவனுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமேன், ஆமேன். பிரைஸ் the நாள். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறேன்.